படத்துக்கு முன்னாடி மாமன் படம் வெற்றி அடையணும், மக்கள்கிட்ட கொண்டு போய் இந்த படத்தை சேர்க்கணும் அப்படின்றனால எல்லா ஊருக்கும் நான் போயிருந்தேன். எல்லா மக்களையும் முடிஞ்ச அளவுக்கு நான் கொஞ்சம் சந்திச்சிருந்தேன். இந்த படம் குடும்ப உறவு சார்ந்த படங்கள், இந்த மாதிரி படங்கள் கண்டிப்பாக நம்ம எல்லாமே பார்க்கணும், அதுக்கு உங்களோட வரவேற்பு வேணும் அப்படின்றக்க எல்லா மக்களும் போய் பார்த்தோம். படத்துக்கு முன்னாடி, ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி, ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம என்ன நினச்சி இந்த படத்தை எடுத்தோமோ, நாங்கள் நடிச்சிருக்கோமோ, நம்ம இந்த படங்கள் என்ன மாதிரி வந்து உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினச்சி நாங்கள் சொன்னோமோ, அது எல்லாமே ரிலீஸ்க்கு அப்புறம் அது எல்லாமே உண்மையாகி இன்னைக்கு இந்த படம் மக்கள் மத்தியில், தாய்மார்கள் மத்தியில் ஒரு பெரிய ஒரு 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 வெற்றி படமாக அமைஞ்சிருச்சு. தாய்மார்கள் மட்டும் இல்லாமல் குடும்பம் குடும்பமாக வந்து 10 டிக்கெட் தேட்டருக்காங்க. எல்லாரும் சொல்கிறப்ப 10 டிக்கெட் 15 டிக்கெட் மொத்த மொத்தமாக தான் எடுக்கிறாங்க. பூரா குடும்பங்களாக வந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ என்ன நினச்சோமோ அது அப்படியே நடந்துருச்சு. இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக இது இந்த மாமன் படம் வந்துருச்சு. இந்த ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி ஒரு உறவு சார்ந்த படங்கள், நம்ம குடும்பம் சார்ந்த படங்கள் எப்பவுமே எடுத்தால் அந்த படத்துக்கான மரியாதையை நம்ம மக்கள் கொடுப்பாங்க அப்படிங்கிறத இந்த படம் மூலம் இன்னும் ப்ரூஃப் ஆயிடுச்சு. அதுக்கு நன்றி சொல்கிற விதமாக ஒரு ஒரு தேட்டராக முடிஞ்ச அளவுக்கு எல்லா ஊர்லேயும் வந்து தேட்டரை படம் ஓடிட்டு இருக்கப்ப அந்த இன்டர்வல் கேப்பில் வந்து மக்களை சந்திச்சு, இது உங்கள் படம், இது நம்ம படம், எப்படி ரிலீஸுக்கு முன்னாடி எல்லாரும் இந்த மாமன் படம் பார்க்குறப்ப அவங்க குடும்பத்தை யாபகப்படுத்தும், இது சினிமான்ற தாண்டி இது அப்படியே எல்லாரும் என்னது இது, என்ன என் படத்தை நீங்கள் எடுத்து வச்சிருக்கீங்க, என்னோட குடும்பம் தான் அது அப்படின்னு நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கும்னு நாங்கள் சொல்லியிருந்தோம். அது எல்லாமே இன்னைக்கு இந்த படத்துக்கு அப்புறம் எல்லாரும் படத்தை பார்த்து மக்கள் எல்லாருமே சொல்கிறாங்க, இது எங்கள் வாழ்க்கை அப்படியே எடுத்து வச்சிருக்கீங்க, என் தம்பி இப்படி தான் இருந்தேன், என் அண்ணன் இப்படி தான் இருந்தேன், என்னோட கணவன் இப்படி தான் இருந்தான்னு படம் பார்க்குறப்ப இப்படி வந்து எல்லாரும் நன்றி சொல்றதுக்கு நான் வர்றப்ப எல்லா மக்களும் வந்து ஒரு ஒரு சீனை சொல்லி என் குடும்பத்தை இப்படி தான் நடக்குன்னு நீங்கள் சொல்கிறப்ப அதுதான் இந்த படத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வெற்றியாக நினைக்கிறேன். இந்த படத்தை உண்மைக்கு பெரிய ஒரு வெற்றி படம் ஆக்கிட்டீங்க. எல்லாத்துக்கும் நன்றி சொல்ற விதமாக நான் வந்திருக்கேன்.
ஆனா காமெடி கதாபாத்திரத்தை தாண்டி இப்போ ஹீரோவா டிராவல் பண்ணிருக்கீங்க. புதுமுக இயக்குனர் உங்களை அப்ரோச் பண்ணா அவங்களுக்கான வாய்ப்புகள் உங்கள்கிட்ட எந்த அளவுக்கு இருக்கு?
கண்டிப்பாக நான் கதை நல்லா இருக்கும் பட்சத்தில், எனக்கு சரியாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நான் நடிப்பேன். நமக்கு பெரிய இயக்குனர் புது இயக்குனர் அப்படிலாம் கிடையவே இல்லை. இன்னைக்கு புது இயக்குநர்கள் நிறைய வெற்றி படங்களை கொடுக்குறாங்க, நிறைய சக்ஸஸ் கொடுக்குறாங்க, நல்ல நல்ல கதைகள் கொண்டு வராங்க. ஸோ கண்டிப்பாக நான் நமக்கு நடிக்கணும், அவ்வளோ நல்ல கதைகள் தான்.
ஏன்னா உச்சம் தொட்டு
இல்லைண்ணே, இது ரெண்டுமே இருக்கும் அடுத்த வர படத்தில். குடும்பம் சார்ந்து உள்ள ஆக்ஷன் இருக்கும் அடுத்த வர படத்தில். அடுத்த இந்த வருஷம் எண்டுக்குள்ள அடுத்த படம் வந்துடும். ஆமாம், மண்டாடி. இங்கே நல்லது நாலு ஒரு விஷயம் பண்ணோம்னா அது பிடிக்காம ரெண்டு பேரும் காழ்ப்புணர்ச்சியை பேச தான் செய்வாங்க. காழ்ப்புணர்ச்சியில் பேசுறவங்க நான் கவனம் செலுத்த ஆரம்பித்தா நல்ல விஷயம் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அதனால பேசுறவங்க எது வேணாலும் பேசட்டும், நம்ம செய்கிறத நல்ல விஷயம் செஞ்சுக்கிட்டே இருப்போம், அவ்வளவுதான். நம்ம மக்கள் வந்து யார் இவங்க அவங்கெல்லாம் கிடையாதுங்கண்ணே. நல்ல கதை, நல்ல படம், நல்ல படமாக கொடுக்குறப்ப எல்லாத்துக்கும் வரவேற்பு. அதனால தான் இன்றைக்கி அவ்வளோ பேர் உச்சமாக இருக்காங்க அவங்கெல்லாம். இன்னைக்கு ஏன் இன்னைக்கு உச்ச நட்சத்திரத்தில் இருக்காங்கன்னா இந்த மாதிரி இருந்து வந்து எல்லாத்துக்கும் பிடிச்சதுனால தானே. கண்டிப்பாக ஃபஸ்ட்டு நம்ம பேரண்ட்ஸ் நம்ம பிள்ளைகளை கவனமாக இருக்கணுமே, நம்ம குடும்பங்கள் நம்ம பிள்ளைகளை கவனிக்கணுமே, அது ரொம்ப முக்கியம். எல்லாரும் அவங்கவுங்க இருக்கிற உலகம் போகிற பாஸ்ட்டில், வேலையில் இருக்க பாஸ்ட்டில் பல பிரச்சனைகளை மைண்டில் வச்சுட்டு பேரண்ட்ஸ் வந்து கவனிக்காமல் விட்டுறாங்க. ஸோ நம்ம பிள்ளைகளை கவனிக்கணும். அக்கம் பக்கத்தில் நம்ம யார்கிட்ட போய் நம்ம பிள்ளையை சேர்றது, அக்கம் பக்கத்தில் யார் இருக்காங்க எல்லாத்தையும் கவனிக்கணும். அதே நேரத்தில் தயவு செய்து போதைக்கு இளைஞர்களை யாரும் அடிமை ஆகாதீங்க. அது எந்த விதத்திலையும் அது நமக்கும் சரியாக, நம்ம குடும்பத்துக்கும் சரியாக, நம்ம சொசைட்டிக்கும் சரியாகாது. அது இங்கண்டு இல்லை, எல்லா பக்கமும் நடக்குது. அது வந்து முடிஞ்சதுக்கு வெளியில் வந்துட நல்லதுன்னு நினைக்கிறேன். அதுக்கான தீர்வு நிறையா வரும் கண்டிப்பாக.
காமெடியன் கஷ்டமா கதாநாயகன் கஷ்டமா சார்? எந்த ரோல் கஷ்டம்? காமெடியனா இருக்கு
சினிமாவில் நடிகனாக இருக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அது உங்கள் முன்னாடி ஒரு நடிகனாக இருக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. எல்லாமே கஷ்டம் தானே கண்டிப்பாக.
இல்ல, இப்ப நீங்க வந்து
காமெடிகள் கண்டிப்பாக சினிமா எல்லாமே இருந்துக்கிட்டு தானே இருக்காங்க கண்டிப்பாக. நான் அதுக்கான வர வர வந்துக்கிட்டே இருக்கட்டுமே. நான் புதுசாக ஏன் இந்த சீட்டில் நானே தான் உட்காரணுமா? ஏன் நான் எந்திரிச்சு போனால் இன்னொரு ஒரு ஆள் வந்து உட்காருவாங்களா அந்த சீட்டில்? இப்போ காமெடிகள்னா வந்துக்கிட்டே நிறையா காமெடி வந்துக்கிட்டே இருக்காங்க.
திருப்பி காமெடி ரோலுக்கு.
இப்போ நல்ல புதுசாக இருக்க காமெடி ஆக்டர்ஸ் அவ்வளோ பேரும் சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. ஆமாம், எல்லாம் ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு அந்த குறை இல்லாமல் எல்லா ஆக்டரும் கொடுப்பாங்க கண்டிப்பாக.